Hello hi friends, welcome to Dharshini kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் முறுக்கு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப்பு நம்ம சாதா அரிசி பச்சரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அதுதான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டுக்கா இது வந்து பொட்டுக்கடலை மாவு சும்மா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டு, நல்லா மொறு மொறுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு. பொட்டுக்கடலையை சும்மா நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு நல்லா ஜலிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைஸாக இருக்கணும். அது கூடயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வறுத்து பொடி பண்ண உளுத்தம்பருப்பு பொடி மிஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருள். நம்ம வந்து இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுக்கிட்டு கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் இருக்கிறவங்க பெருங்காயத்தூள் போட்டுருங்க. நான் கட்டி பெருங்காயன்றதுனால கொஞ்சமாக ஊற வச்சு அந்த தண்ணியை லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எள்ளு, கருப்பு எள்ளு போட்டுக்கலாம், வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட இன்றைக்கி வெள்ளை எள்ளு தான் இருக்குது. நான் வந்து இன்றைக்கி இந்த வெள்ளை எள்ளு தான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டுக்க போகிறேன். இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிடும் போது இடையில ஒன்று ஒன்று கிடைக்கும். போட்டுக்கிட்டு தேங்காய் பால் முறுக்குங்கிறதுனால நான் தேங்காய் பால் இங்கே எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, நான் முதல் தேங்காய் பாலுன்னு இல்லைங்களா, அந்த தேங்காய் பால் வந்து இது பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி அழகாக எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு இப்போ இருக்கிற அளவுக்கு ஊற்றிக்கிட்டு மீதி நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கூட வந்து பட்டர் இருந்தால் பட்டர் போட்டுக்கோங்க, நெய் இருந்தால் நெய் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி அதெல்லாம் எதுவும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் மட்டும் காய வச்சுருக்கேன். நம்ம எப்பவும் இது பண்ணுறதுக்கு வைப்போம் இல்லைங்களா, எதில் செய்கிறோமோ அதிலே செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதிலே செஞ்சுக்கிட்டு இப்போ கொஞ்சமாக இதில் இருங்க, எண்ணெய் வந்து காய வச்சுருக்கோம். அந்த எண்ணெயை எடுத்து லைட்டாக இதில் கொஞ்சமாக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ். பச்சை எண்ணெய் ஊற்றக்கூடாது. எண்ணெய் வந்து சூடாயிடுச்சுன்னா நம்ம இப்படி மாவில் எடுத்து ஊற்றும் போது பொரியணும் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்னும் கொஞ்சம் சூடாகணும் எண்ணெய். இப்படி எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேணுன்னா ஒரு சிலர் வந்து இப்போ தேங்காய் பால் ஊற்றுறதுனால இதில் வந்து காரம் போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தான் சாப்பிடணும். இல்லை எங்களுக்கு காரமாக தான் பிடிக்கும் அப்படின்னாலும் லைட்டாக நீங்கள் காரம் போட்டுக்கோங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் வந்து நமக்கு வந்து காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி நல்லா பொரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பொரியணும், போதும். ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டா போதும். நிறைய ஊற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வேறு மாதிரி ஒரு மாதிரி சேவ் மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் போட்டுட்டு நல்லா இப்படி கலந்துட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி எடுத்து இப்படி விட்டா இப்படி உதிருது பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். நம்ம இப்போ வந்து தண்ணி ஊற்றி வந்து பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. கொஞ்சம் கட்டியாக பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மாவு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். ரொம்ப கட்டியாகவும் பிசைஞ்சாலும் இதுவும் பண்ணாது, கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா முறுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டான இதில் இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி அச்சு போட்டுக்கோங்க. ஒரு சிலர்கிட்ட 3 இது ஓட்டை இருக்கும், 5 இருக்கும். நான் தேன் குழல் முறுக்குங்கிறதுனால இந்த அச்சு எடுத்திருக்கேன். இதுலேயும் போடுவேன். அப்புறம் ஸ்டார் இதுவும் எடுத்திருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த அச்சு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மாவு வந்து இதுக்குள்ளே வந்து போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு நம்ம இதை போட்டு ப்ரெஸ் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நம்ம அந்த ஓமப்பொடி செஞ்சோம் இல்லைங்களா, அதே அச்சு தான். அதில் வந்து இப்போ நம்ம வந்து இந்த முறுக்கு அச்சு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். முறுக்கு எப்படி புளியத்துன்னு பாருங்கள். இப்படி வச்சுக்கிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு, இதில் போட்டுருவோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போட்டிருக்கோம். எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இது தேங்காய் பால் ஊற்றுந்து இதுவெல்லாம் ஊற்றுனதுனால முறுக்கு எவ்வளோ ஒயிட்டாக சூப்பராக இருக்குது பாரு ஃப்ரெண்ட்ஸ். வேகட்டும், வெந்ததுக்கப்புறம் திருப்பணும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நம்ம எல்லா முறுக்கும் வந்து சுட்டுக்கிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெள்ளை வெள்ளைன்னு ஒயிட்டாக சூப்பராக இருக்கும். அந்த நம்ம தேங்காய் பால் ஊற்றணும் இல்லைங்களா, அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா எப்படி சத்தம் கேட்குதுங்களா ஃப்ரெண்ட்ஸ். மொறு மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நான் ஸ்டாரில் போடுறேன்னு இல்லையா, அதுவும் போட்டிருக்கேன், இதுவும் போட்டிருக்கேன். நான் குட்டி குட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சுட்டிருக்கேன். ஏன்னா நம்ம பசங்க சாப்பிட்றது பெருசாக போட்டால் வேஸ்ட் பண்ணிவிடுவாங்க. இது ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுக்கறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக தான் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒயிட்டாக நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் ஸ்கூல் உங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படி இருக்குன்னுட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.